போளூர் நீதிமன்ற வளாகம் அருகே வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் மூன்று புதிய சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் செய்து வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் நீதிமன்ற வளாகம் அருகே போளூர் வழக்கறிஞர்கள் சங்கம், கலசப்பாக்கம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க துணைத் தலைவர் பன்னீர்செல்வம் தலைமை தாங்கினார். சங்க செயலாளர் ராம்மோகன் முன்னிலை வகித்தார். வழக்கறிஞர்கள் முனுசாமி, சரவணன், தியாகராஜன், செம்மியன், மதியழகன், பாலமூர்த்தி, ரஜினிகாந்த், நேதாஜி உள்ளிட்டவர்கள் கண்டன உரையாற்றினர். இதில் மத்திய அரசின் மூன்று புதிய சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.